வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தி.மு.க. கூட்டணியும் அண்ணா தி.மு.க. கூட்டணியும் அடுத்தடுத்து கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தின. தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காத மத்திய பாரதிய ஜனதா அரசையும் அதன் கூட்டணி கட்சியான அண்ணா திமுகவையும் கண்டித்து சென்னை மாதவரம் தொகுதி செங்குன்றத்தில் நேற்று முன்தினம் தி.மு.க. கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதைத் தொடர்ந்து நேற்று காலை அண்ணா தி.மு.க. மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். அவர்கள் மாதவரம் தொகுதியில் உள்ள புழல் ஒன்றியத்தின் புள்ளிலைன் ஊராட்சி, வில்லிவாக்கம் ஒன்றியத்தின் மோரை ஊராட்சி வீராபுரம், சோழவரம் ஆகியவற்றில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மோரை வீராபுரத்தில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அண்ணா தி.மு.க. செயலாளர் we. Senthilkumar தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டங்களில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அண்ணா தி.மு.க. செயலாளரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அவருடன் மாவட்ட துணை செயலாளர் வெள்ளானூர் ஜேம்ஸ் என்கிற ராஜ் விக்னேஸ்வர் மற்றும் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அண்ணா தி.மு.க. செயலாளர் we. Senthilkumar உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அங்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி பேசிய போது, நூறு நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசு முடக்க பார்ப்பதாக தி.மு.க. பொய் பிரச்சாரம் செய்வதாக குறிப்பிட்டு திமுகவை கண்டித்து பேசினார். மேலும் தமிழகத்தில் அண்ணா தி.மு.க. ஆட்சி அமைந்தால் கிராம மக்களுக்கான நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக அதிகரிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளதாக குறிப்பிட்டார்.
அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டி
இறுதியாக நேற்று மதியம் புழல் ஊராட்சி ஒன்றியம் புள்ளிலைன் கங்கையம்மன் கோவில் அருகே புழல் ஒன்றிய அண்ணா தி.மு.க. செயலாளர் ஆர். சுப்பிரமணி தலைமையில் அண்ணா தி.மு.க. மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் இணைந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அம்பத்தூர் பாஸ்கரன், மாவட்ட செயலாளர் எஸ். சத்யா, புள்ளிலைன் ஊராட்சி மன்ற தலைவர் டேவிட்சன், துணைத் தலைவர் கோவிந்தன், வார்டு உறுப்பினர் சுகுமார், ஒன்றாவது வார்டு செயலாளர் எஸ். ஆழ்வார் மற்றும் ராஜ்குமார், எஸ். கண்ணதாசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சுகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடிய தி.மு.க. அரசை கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம். முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி நடத்துகின்ற பொழுதும் சரி, இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே சேர்ந்தவர்கள் அந்த நூறு நாள் வேலையும் கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அவர்கள் பணி செய்த காலத்திலே அந்த சம்பளமும் கொடுக்கப்பட்டது. அதை ஒருபோதும் நிறுத்தியது கிடையாது. இன்று நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நூத்தி இருபத்தைந்து நாட்களை கூட கழக ஆட்சி வந்தவுடன் இந்த மாதத்திலே தேர்தல் நடக்க இருக்கிறது. இன்று தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும், அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே தமிழகத்தில் நல்லாட்சி நடக்கவில்லை. இந்த ஆட்சி இனிமேல் இங்கே தொடரக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கின்ற தேர்தலை இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும், துரத்தி ஆக வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆள வேண்டும், அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது வந்தவுடன் இந்த நூத்தி இருபத்தைந்து நாட்களை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தருவோம் என்று நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய சொந்த லாபத்திற்காக இன்றைய தினம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கியிருக்கிறீர்கள். வரவேற்கிறோம், பரவாயில்லை, நம்ம சகோதரிகளுக்கு கொடுக்குறீங்க, வரவேற்கிறோம். அதே போல தினம் தினம் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற அவர்களுடைய உரிமைகளை கேட்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலே இருக்கின்ற அவர்களுக்கும் சரி, இதையெல்லாம் நீங்கள் செய்து கொடுத்தீர்கள் என்றால் உங்களை நாங்கள் பாராட்டுவோம். ஆனால் உங்கள் ஓட்டு வங்கிக்காக மட்டுமே மக்களை திசை திருப்பி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசு தான் இந்த தி.மு.க. அரசு.